இங்க வா, ஒண்ணும் இல்லைன்னா இங்க வா. வாடோ விழுந்துட்டான்டா. எதுக்கு போற நீ அங்க? ஆ ஆ தண்ணி வராது இதுல. பைப் பூட்டிட்டு தெரியலையா? ஆ பூட்டி இருக்கு தானே? ஆ அப்புறம் எப்படி அது தண்ணி வரும்? ஆ சாவி எடுத்துட்டு வந்தியா? எடுத்துட்டு வரல. ஆ அப்புறம் எப்படி தண்ணி வரும்? தண்ணி உழப்பாத, இந்தா உழப்பாதடா. ஏய் கம்முனு தம்பி, சுத்தாத, வலிக்க விட்டுருவா. அப்ப விழுந்தில்ல வலிக்க விட்டு மறுபடியும் போய் ஆடுற அதுலயே. வாங்க
தம்பி இங்கே வாவே, இங்கே வாவே, ஒரு நிமிஷம் இங்கே வந்துட்டு போடா, இங்கே வந்துட்டு போவா, இங்கே வந்துட்டு போவா, இங்கே வா, இங்கே வா, ஒன்று சொல்கிறேன், இங்கே வாடா தம்பி, இங்கே வா சொல்கிறேன்,
வலிக்கிறது தம்பி. போய் உக்காரு நீ அங்க போய் வெளியே போற.
இங்கே வாடா தலைவரே, இங்கே வாங்க தலைவரே,
சோப்பை தொடாத, தள்ளு தள்ளு, ஓடு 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 ஓடு
தலைவரே, தலைவரே, இங்கே வாங்க தலைவரே, தலைவரே வேணாம் தலைவரே, இங்கே வாங்க தலைவரே,
ஓடு.
தலைவரே.
நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? ஜாலியா இருக்கா? தண்ணியில் ஆடுறது ஜாலியா இருக்கா? துணி துவைக்கிறியா நீயா? நீமா துவைக்கிற? விடு விடு விடு, அது வேணாம், அப்புறம் துவைக்கலாம் வையே. ஆ அப்புறம் இங்க வா நீ. ஆ விழுந்துடா, இங்க வா. தள்ளி தள்ளி அடிக்காத நில்லு. நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா தம்பிக்கு? தண்ணி இல்லடி குளிக்கிறதுக்கு. ஆ தண்ணி இல்லை குளிக்க, எப்படி குளிக்கிறது அப்புறம்?
ஏய் இந்தா இந்தா நாய் தண்ணி எது?
தம்பி இந்த பக்கம் சாக்லேட் கிடக்குடா.
இந்தா இந்தா வாடே.
தம்பி இங்கே வர சாக்லேட், பேண்ட்டுக்கிட்ட சாக்லேட் இருக்கு அங்கே வர. பேண்ட்டு கிடக்கா, அதுக்கிட்ட சாக்லேட் இருக்கு வர. ஏமாந்தியா? பொய் சொன்னேன், சும்மா சொன்னேன். ம், போய் தண்ணிக்குள்ளே இறங்கு போ. தண்ணிக்குள்ளே உட்காந்து விளாடு போ. ஆ, தண்ணிக்குள்ளே போங்க தலைவரே.
நல்லா இருக்கா? தமிழ. ஏய் ஏன் அங்கிட்டு ஊத்த அடிச்சு போடுவாங்க. ஒச்சோ. ஆ அடிச்சு போடுவாங்களே. ஆ அடிச்சு போடுவாங்க. ஊத்துனீங்கன்னா அடிச்சு போடுவாங்க. அப்புறம்
தலைவரே இங்கே வாங்க. தலைவரே, தலைவரே வாங்க தலைவரே. இங்கே இங்கே ஒரு நிமிஷம் வந்துட்டு போ தலைவரே. இங்கே ஒரு நிமிஷம் வாங்க. இங்கே இங்கே வாவே, நான் ஒன்று சொல்கிறேன் செய்.
இங்க வா அலசலாம், இங்க வா.
இங்கே வா,
ஆ வா.
இங்கே வாவே. டேய் இங்கே வாடா. அந்த சோப்பு எடுத்து தண்ணிக்குள்ளே போடுறா. மேலே இருக்கு வர்றா, மேலே டப்பா இருக்கு வர்றா. மேலே மேலே அங்கேயே மேலே பாரு, டப்பா இருக்கு பாரு மேலே, சோப்பு டப்பா.
உத வாங்குவ.
எடுத்து தண்ணிக்குள்ளே போடுறா.
வாடி
எடுத்து போடு, தண்ணிக்குள்ளே போடு, கொண்டு போய்
வாடி.
போடு, தண்ணிக்குள்ளே போடு, போடு, தண்ணிக்குள்ளே போட்டுரு, கொண்டு போய்
உத வாங்க போற தம்பி. ஏய்
போட்டுரு, தண்ணிக்குள்ளே போட்டுரு. டப்பாக்குள்ளே போடு, டப்பாக்குள்ளே போடு,
ஏய்
டப்பாவில் போடு, போட்டுருல.
தா. ஓ போடா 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 போடா
Mission success.
போடா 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 போடா.
அவன் தெரியவே இல்லை, மறைச்சிட்ட நீ. தெரியவே இல்லை அவன், தள்ளி போ நீ.
வா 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 வா. ஏய் ஏய் நல்லா இருக்கா? எடுத்துரு, இதை எடுத்து போடாத. ம் எங்க போடுற? அங்கிட்டு போடாத, தேய்க்காத. இங்க வா. ஓடி ஓடி இங்கிட்டு வா. இங்கிட்டு வந்து அலசு, இங்கிட்டு வந்து அலசு வா. குடம் இருக்கு.
ஆ போட்டு இருக்கிறதுங்க சாச்சி விட்றாதா. சோப்பு இல்லடா. சோப்பு வைட டப்பால. ஆ சோப்பை டப்பாலே வை. ஆ டப்பாலே வை.
அண்ணன் பாரு அடங்கவே மாட்டேங்கிறான்டா மயில். நீ போறியா? போறியா நீயா?
சோப்பு வைட.
போ, நீ போ போ, நீ அங்கே போ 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 நீயும்.
ஆ எடுக்காத சோப்பு வைட. சோப்பு வை தம்பியோ. தள்ளு தம்பி, தள்ளு அங்கிட்டு, தள்ளு அங்கிட்டு தம்பி, தள்ளு தள்ளு தள்ளு. ஆய் தண்ணி இதெல்லாம் குளிப்பாங்களா? குளிக்க கூடாது. ஆய் ஆ ஆய் ஆய். நீ இப்ப என்ன பண்ணுவ? அங்க போகாத, வாங்க. வாடா வாடோ. இங்க அலசு வாங்கி. எதுக்கு வந்த நீ? துணி துவைக்க தானே வந்த? ஆ வா. ம் ம் அலசு வா. ஆ அலசு காய வைக்கலாம் கொண்டு போய். ஆ காய வைக்கலாம். ஆ சோப்பை அதுக்குள்ள உள்ள ஓட்டா எப்படி தம்பி? அலசு அலசு வேகமா எடுத்து அலசு. ஆ அலசு அலசு. அப்படித்தான் அலசணுங்களா? அலசு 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 அலசுடி, மேலே தூக்கி அலசுடி. ஆ தூக்கு தூக்கு தூக்கு, வேகமா தூக்கு. ஆ தூக்கு தூக்கு, ஒவ்வொன்றா தூக்கு. ஆ அலசி போடு. அப்படியே அழியா ஓடுவாங்க. ம் எடுத்து புழிஞ்சு போடு. ஆ புளி புளி நல்லா அலசி புளி. ஆ அலசி புளி போடு. ம் வேற எடு நீ. ம் ஏய் கொண்டா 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 கொண்டா. ஏ கொண்டா விடு. அதை தூக்க மாட்டேன், நீ போட்டு. தூக்க மாட்டேன் போடுன்னா தூக்கிடுவேன். அலசிட்டியாத? ஆ அலசிட்டியா? போதும் போதும் விடு, போதும் விடு, வரேன். ஆ ம்
தலைவரை என்ன பண்ணுறீங்க?
கொண்டா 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 கொண்டா.
தலைவரை என்ன பண்ணுறீங்க?
அலசுறேன்னு சொல்லு, துணி அலசுறேன்னு சொல்லு.
என்ன தலைவரை பண்ணுறீங்க?
தண்ணி வராதே. ம் பூட்டி இருக்கு, எப்படி வரும் தண்ணி? ஆ பூட்டி இருக்கே. ஆ இல்லை, பூட்டி இருக்கு, தண்ணி வராதுல்ல. ஆ வராதுல்ல. பூட்டினதுல எப்படி வரும் தண்ணி? ஆமா, மூஞ்சில ஊத்துவானா இவனே. ஆ விடு விடு. விழுந்தாடா தம்பி. ஜாலியா இருக்கு உனக்கு. ம் கம்முனுடா. அண்ணா அண்ணா தூக்கி அடிச்சு விட்றா. அலசிட்டியா? போதுடா, போதும் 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 விடு. ஏய் தம்பி அலசிட்டாண்டி. கம்முனு தம்பி. ஏய் யாய் தண்ணி குடிக்க கூடாது.
என்னென்ன பண்ணுறான் பாரு.
தண்ணி இல்லையா? காசு பிறந்த தள்ளு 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 ஊத்திடலாம். அவ்வளோதாண்டி போயிடுச்சு. ஆ போயிடுச்சு. போ போலாம். விழுந்துருவ. குடத்தை எடுத்துட்டு வா, போலாம். போ இதுரா, குடத்தை எடுத்துட்டு வா, போலாம்.